எந்த மாதத்துலேயும் குளிக்கிறதுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி ரெண்டு falls, ஒரு குகை, ரெண்டு மணி நேரம் trekking. எப்போ வேணால் ஏறலாம், எப்போ வேணால் இறங்கலாம். எந்த மிருகங்களும் தொல்லை இல்லாத ஒரு இடம்னா சதாசிவ கோண temple. kailash கோணையில் குளிச்சுட்டு சொரக்காய் சித்தர் ஜீவசமாதியை வணங்கிட்டு அடுத்து நாங்கள் போன இடம்தான் சதாசிவ கோண temple. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புத்தூர்லேருந்து சரியாக பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சதாசிவ கோண டெம்பிளுக்கு போகிற அடிவாரம். அந்த மலையினுடைய அடிவாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே பல குக்கிராமங்களை நம்ம கடந்து தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். சரியாக ரூட்டு கேட்டு நீங்கள் போய்க்கங்க. அடிவாரத்துக்கு போய் சேர்ந்த உடனே அங்கேயே கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்லாம் கண்டிப்பான முறையில் இருக்குங்க. கீழே அடிவாரத்துலேயே கோயில் இருக்குது, டீ கடை இருக்குது, எல்லாமே இருக்குது. trekking ரெண்டு மணி நேரன்றதுனால இடையில எங்கேயுமே தண்ணி கிடைக்காது. அதனால ஒரு வாட்டர் can தண்ணி பாட்டில் பிடிச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிவாரத்துலேயே அன்னதானமும் நடக்குங்க. ஸோ சாப்பிட்டுட்டே போயிருங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ரெண்டு மணி நேரம் trekking முழுக்க முழுக்க மூங்கில் காட்டு வழியாக ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு இந்த trekking. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, பெண்கள் இருந்து யார் வேணால் போகலாம். எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இந்த இடத்துக்கு கிடையாதுங்க. ஸோ மலையேற்ற பாதைன்றது மூங்கில் காட்டு வழியாக தான் அது ஆரம்பிக்கும். எங்கேயுமே நிழல் இருக்கும், அதனால் பயப்படாமல் நீங்கள் போகலாம். இந்த trekking ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் தூரத்தில் போன உடனே காலபைரவர் ஃபஸ்ட்டு வந்துடுவார். அவரை வணங்கிட்டு நீங்கள் அடுத்த பயணத்தை தொடர்ந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இடையில நாலு புத்தை நீங்கள் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு புத்தும் தான் உங்களுக்கு அடையாளம். ஸோ இப்படி நீங்கள் trekking ஆரம்பித்து நீங்கள் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரம் ஏற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். மொழி தெரியாத ஊரில் வழிகேட்டால் நமக்கு கிடைக்கிற பதில் தோ கிலோமீட்டர். தீரன் படத்தில் சொல்கிற மாதிரி போய்கிட்டே தான் இருக்குமே தவிர நம்ம கேட்க கேட்க சொல்லக்கூடிய ஒரு பதில் தோ கிலோமீட்டர். ஸோ இங்கே வந்துருச்சு, கிட்டத்தட்ட வந்துச்சுன்னா கூட வர்ற ஆளுங்க எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் மொத்தமாக இருக்கிறது ஏழு கிலோமீட்டருங்க. ரெண்டு மணி நேரத்தில் நம்ம இடத்த ரீச் பண்ணிடலாம். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் தொடர்ந்து நீங்கள் பயணிக்கலாம். சுற்றி எங்கேயுமே மூங்கில் காடை தாண்டிட்டு நம்ம மலையேற்றத்தில் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பாதி தொலைவுக்கு மட்டும்தான் ஏற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் இறக்கம்தான். அந்த பாதி தூரம் நம்ம ஏறிட்டோம், ரீச் ஆகிட்டோம் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் தான் அங்கே ஒரு kailash kona temple மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ கைலாசுடைய சிவன் ரெட்டை சிவலிங்கம் அங்கே இருக்கும். ஒரு டென்ட்டு போட்டிருக்கும். அதுதான் சரியான ஒரு சமதளமான ஒரு பாதி அளவுக்கு வந்திருக்கோன்றதுக்கு இதுதான் அடையாளம். ஸோ அந்த இடத்த நம்ம ரீச் பண்ணி கொஞ்சம் இளைப்பாறிட்டு சிவனை வணங்கிட்டு அவங்களோட மக்களோட நம்ம சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறோம். இதுக்கு மேலே உங்களுக்கு இறக்கம்தான். பயணிக்கும் போதே உங்களுக்கே தெரியும், பெரியவர்கள் முதல் சிறியவர் வரை எல்லாருமே போவாங்க, குழந்தைகள் முதல் எல்லாருமே ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ சேஃப்டியான இடம், அதனால் பயப்படாமல் போகலாம். எந்த மிருகங்கள் தொந்தரவும் உங்களுக்கு கிடையாது. ஸோ ஃபுல்லாகவே இனிமேல் இறக்கம்தான். ஸோ இறக்கத்தில் மீதி இருக்கக்கூடிய ஒரு மூணு கிலோமீட்டருக்கு நம்ம ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு நீரோட ஒன்று கிராஸ் பண்ணணும் கண்டிப்பான முறையில். தண்ணி எங்கேயுமே இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் trekking போகிற ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு அப்புறமே ஒரு நீரோட ஒன்று இருக்கும். அந்த நீரோடையில் ஒரு ஊற்று இருக்கும். ஸோ அங்கே தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தண்ணியே வராத அந்த ஓடையில் ஊற்று வர்றதை நீங்கள் கண்கூட பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த ஊற்றுல தான் நாங்கள் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பருகிறதுக்கு எல்லாருமே குடிச்சிட்டு, இது வந்து மூலிகை தண்ணிங்க. சுற்றி வெதர் எவ்வளோ தூரம் வெயிலாக இருந்தாலும் ஹாட்டாக இருந்தாலும் இந்த ஓடையில் ஊற்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் தண்ணிக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. த இது வந்து மூலிகை தண்ணீருங்க. தண்ணீரை பருகிட்டு அடுத்து நம்ம ட்ரெக்கிங்கை தொடர்ந்தோம். நம்ம கூடயும் நண்பர்கள் பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆஃப் அன் ஹவரில் அடுத்து நம்ம சதாசிவ கோணம் டெம்பிளுக்கு வந்தாச்சுங்க. ஸோ கிட்டத்தில் கோயிலுக்குள்ளே நெருங்க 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 அங்கே எங்கேயுமே சின்ன சின்ன ஒரு பில்டிங்காக கட்டி வச்சுருந்தாங்க. எல்லாமே பக்தர்கள் தங்குறதுக்காக ஸ்டே பண்ணுறதுக்காக அமைக்கப்பட்டது தாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம சதாசிவ கோணம் டெம்பிளுக்கு கீழே இறங்கணும். ஸோ இந்த கீழே இறங்குற இடம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இறங்கணும். ஏன்னா ரெண்டு falls இணையிற இடம் மாதிரி தெரியுது. ஸோ வந்து அந்த இடத்துல பார்த்து தான் நீங்கள் கீழே இறங்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அந்த சதாசிவ கோண டெம்பிளில் நீங்கள் கீழே இறங்கிட்டே இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஆலமரங்கள், மரங்களெல்லாம் எல்லாமே கண்கூட உங்களுக்கு பார்க்க முடியும். அந்த இடத்துக்கு போன உடனே நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அங்கே ஒரு சித்தருடைய ஜீவசமாதியும் வழிநடுக்க உங்களுக்கு இருக்கும். ஸோ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம trekking வந்த இடத்துக்கு சில நண்பர்கள் டூ வீலரும் டிராக்டரோடு வந்துடுறாங்க. அவங்க உள்ளூர்காரங்க போல இருக்குது. ரேணிகுண்டா வழியாக அவங்க உள்ளே நுழைஞ்சு வந்திருக்கிறாங்க போல இருக்குது. ஸோ ஃபாரஸ்ட்லேயே அந்த பாதையும் இருக்கும் போல இருக்குது. ஸோ நம்ம நடந்து வந்த பாதை வந்து trekking, மலையேற்ற பாதை. ஸோ அந்த பாதை வழியாக நம்ம வந்திருக்கிறோம். ஸோ தெரியாதவங்க வர்றதுக்கு நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடிய பாதை இந்த trekking பாதை பெஸ்ட்டு. ஸோ உள்ளூர்காரங்க தெரிஞ்சவங்க ரூட் மூலம் வந்தால் நம்ம ஃபாரஸ்ட் வழியாக ரேணிகுண்டா வழியாக சுற்றி தான் நம்ம வரணும். அது ஒரு நாற்பது கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த வழிப்பாதை சரியான ஆட்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம கூட வரணும். வழி தெரியாமல் நம்ம ட்ரா டிராக்டர்லையோ டூ வீலர் வரும்போது வழி மாறி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம temple கிட்ட போயாச்சு. அந்த temple அப்படின்றது முழுக்க முழுக்க அருவிக்கு பக்கத்தில் இருக்குது. ஆலமரம் அமைஞ்சிருக்குது. ஸோ முதல் falls வந்து இந்த ஆலமர falls, ஆலமர அருவி. ஸோ சிவன் கோயிலுக்கு பக்கத்துலேயே மலையிலிருந்து அந்த falls அருவி ஆலமரத்துக்கு வந்து ஆலமரத்துலேருந்து மக்களுடைய மேலே விழுந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆலமர விழுதுலேருந்து வரக்கூடிய அந்த அருவியில் தான், தண்ணியில் தான் மக்கள் வந்து குளித்து புனித நீராடிட்டு சிவனுக்கு நாங்கள் போகிற நேரம் அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ சிவனை வணங்கிட்டு அபிஷேகம் முடித்து ஆராதனை எல்லாமே பார்த்து எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு, ஸோ அதற்கு அடுத்து நம்ம பார்வதி temple அம்மனை கும்பிட்றதுக்காக நம்ம பயணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது அங்கேருந்து இந்த சதாசிவ கோண temple வந்து கொஞ்சம் இன்னும் மேலே ஏறி நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஜஸ்ட்டு ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், trekking பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம மலை ஏற ஆரம்பித்தோம். ஸோ குளித்த அந்த ஈர துணியோடய நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ போனால் மக்கள் எங்கே நிறைய கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா நாங்கள் போன நாள் வந்து பௌர்ணமி. ஸோ மற்ற எல்லா சாதாரண நாட்களும் ஆட்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பௌர்ணமி அமாவாசைன்றது விசேஷம். அன்னைக்கு வந்து ஆட்களுக்கு வந்து அதிகமாகவே வருவாங்க. ஸோ அதுக்கடுத்து நம்ம போனது பார்வதி அம்மன் கோயில். ஸோ பார்வதி டெம்பிளுக்கு நம்ம கிட்டத்தட்ட நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு falls இருக்குது. ஸோ சிவன்கிட்ட ஒரு falls இருக்குது, அடுத்து பார்வதி தேவிகிட்ட ஒரு falls, ஒரு அருவி இருக்குது. ஸோ சிவன்கிட்ட இருக்கிற ஃபால்ஸை விட பார்வதி அம்மன்ட்ட இருக்கக்கூடிய falls ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் நல்லாவும் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஃபால்ஸில் வந்து சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வர நீச்சல் அடித்து குளிக்கிற மாதிரி சின்ன ஒரு குளம் மாதிரி க்ரியேட் ஆகிருக்குது. நேச்சராகவே அது உருவாகி இருக்குது. ஸோ இந்த பக்கம் ஆசிரமம் இருக்கும், அந்த பக்கம் பார்வதி அம்மனுடைய temple இருக்கும். நடுவில் அந்த falls, ஃபால்ஸோடு சேர்ந்து சின்ன ஒரு குளம் மாதிரி இருக்கும், தண்ணி விழுந்துடும். ஸோ மக்கள், சின்ன குழந்தைங்க எல்லாருமே இறங்கி நின்று நமக்கு குளிக்கலாம். ஸோ ஆழமான பகுதியும் இருக்கும், ஆழம் இல்லாத பகுதியும் இருக்கும். ஸோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே குடும்பத்தோட ஃபேமிலியோட உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குளிச்சு முடிச்சுட்டு ரெண்டு அருவியிலுமே குளிச்சாச்சு. குளிச்சு முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கடுத்து பார்வதி அம்மனை நம்ம தரிசனம் பண்ண போயாச்சு. ஸோ இங்கே பார்வதி அம்மனை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கேவ் இருக்கும், குகை இருக்கும். ஸோ அந்த குகை நம்ம சதுரகிரியில் தவசிப்பாறையில் இருக்க மாதிரி சின்ன ஒரு குகை. ஸோ அந்த குகையில் நம்ம குனிஞ்சு முட்டுங்கால் போட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ பயப்படுறவங்க போக வேண்டாம். ஸோ மற்ற நபர் தாராளம் உள்ளே போகலாம். ஸோ உள்ளே அதை போகும்போதே ரொம்ப இருட்டாக தான் இருக்கும், சின்ன ஒரு கேவ். ஸோ வந்து கொஞ்சம் பாறைகள்லாம் குண்டக்க மண்டக்க தான் அந்த இடத்துல இருக்கும். ஸோ உடம்புல எங்கும் நமக்கு ஸ்க்ராட்ச் விழுகிற மாதிரி தான், ஒரு பாதிப்பில் ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் போகணும். லைட் அடிச்சுட்டு போகிறது கொஞ்சம் பெட்டர். ஸோ வந்து உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே உங்களுக்கு சிவலிங்கம் உள்ளே வந்துடும். ஸோ சிவலிங்கம் நேச்சுரலாக அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதையும் வணங்கிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் மெடிடேஷன் பண்ணிவிட்டு வெளியில் வந்தால் மறுபடியும் நம்ம பார்வதி அம்மன் டெம்பிளுக்கே வந்துடலாம். ஸோ அங்கே அம்மனை நல்லா மீண்டும் தரிசனம் பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே திருப்பி தீபாரணம்லாம் அங்கே பண்ணுவாங்க. ஸோ ஆரத்தி தீபாரணம் எல்லாமே பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கேருந்து திருப்பி சதாசிவ கோண சிவனுடைய ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். சிவனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு மெடிடேஷன் பண்ணிவிட்டு ஏன்னா அனைத்தையுமே முடிச்சுட்டு trekking பண்ணுறதுக்கு சரியான ஒரு இடம். ஸோ எந்த விதமான மிருகங்கள் தொந்தரவும் கிடையாது. ஸோ நம்ம இறங்கி வந்த நேரம் பார்த்திங்கன்னா இரவு நேரம் ஆயிடுச்சு. ஒரு மூணு மணிக்கு கீழே இறங்கி வந்துட்டு நம்ம வெஹிக்கிள் எடுத்துகிட்டு அடுத்த ட்ரிப்புக்கு நம்ம ரெடி ஆச்சு. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.